ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய விவேகா ப்ராடக்ட்டில் குழம்பு மிளகாய் பொடி 50 கிராம், 100 கிராம், 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ அளவுலேருந்தே கிடைக்குது. இந்த குழம்பு மிளகாய் பொடியில் நீங்கள் எல்லா வகையான காரக்குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்பு, வத்தல் குழம்பு, முட்டை குழம்பு என்ற பல வகையான குழம்புகளுக்கு வந்து நீங்கள் இந்த குழம்பு மிளகாய் பொடியை யூஸ் பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்கினவங்க திருப்பி திருப்பி வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. கேட்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. 50 கிராம் கூட நீங்கள் வாங்கி ட்ரையல் பார்த்துட்டு டேஸ்ட்டு ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அதிகமான அளவில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபங்க்ஷன் வீடுகளுக்கோ அல்லது ஹோட்டலுக்கோ நீங்கள் மொத்தமாக 1 கிலோவுக்கு மேலே வாங்கும்போது நாங்கள் 20% வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறோம். இந்த குழம்பு மிளகாய் பொடி உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காலை 10 டு நைட்டு 10 மணி வரை கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணலாம். கால் பண்ணி கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு முழுவதுமே நம்ம குழம்பு மிளகாய் பொடியோ எல்லா ப்ராடக்ட்டுமே நாங்கள் வந்து கொரியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் வந்துக்கிட்டே இருக்கும். விவேகா ப்ராடக்ட்டில் இதுவரை 25 ப்ராடக்ட் வந்து நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிறோம். எல்லா ப்ராடக்ட்டுமே நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ அல்லது கால் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி கொரியரில் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.